நாகூம் 1:7 கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. உங்களை என்ன பண்ணியிருக்கிறார் ஆண்டவரே? அறிந்திருக்கிறார். நம்ம என்ன பண்ணியிருக்கிறார் ஆண்டவரே? அறிந்திருக்கிறார். அதனால தான் ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகத்திலே 49வது அதிகாரத்திலே 3வது வசனம் சொல்லுகிறது, அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன். நீ என்னுடைய தாசன். அப்ப நம்மை அறிந்திருக்கிறார். இரண்டாவது, நீ என்னுடைய தாசன் என்று அவர் நமக்கு ஒரு பெயரை வைக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய தேவன் நம்மை அறிந்திருக்கிறார். எப்படி அறிந்திருக்கிறார்னு சொன்னா, சத்ருனுடைய போராட்டங்களிலிருந்து அவர் நம்மை விலக்கி காப்பதற்கு நம்மை அறிந்திருக்கிறார். அதனால தான் அவர் எப்படிப்பட்ட தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1வது அதிகாரத்தில் 2வது வசனம் சொல்லுகிறது, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அல்லேலூயா. தேவன் என்ன செய்து கொண்டிருந்தாரு? ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேலே அசைவாடி கொண்டிருந்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள். அப்ப இந்த பூமியிலே இருள் இருந்தது, இது ஒழுங்கில்லாமல் இருந்தது. இந்த ஒழுங்கில்லாத பூமியின் மேலே தேவன் அசைவாடி கொண்டிருந்து இந்த பூமியை உண்டாக கடவுது என்று சொல்லி ஒழுங்குபடுத்தினார். அந்த தேவன் ஒழுங்குபடுத்தின தேவன் உங்களுக்கும் எனக்கும் நல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். உங்களை அறிந்திருக்கிற ஒரு தேவன் இந்த பூமியிலே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மை அறிந்திருக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அந்த தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். நாகூம் 1:12 சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூரணம் அடைந்து அநேகராய் இருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள். அவன் ஒளிந்து போவான், அவன் ஒளிந்து போவான், அவர்கள் ஒளிந்து போவார்கள் என்று சொன்னால் எதிரிகள் ஒளிந்து போவார்கள், பிசாசானவனாகிய சத்ருவானவன் ஒளிந்து போவான். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாது இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவ்வளவு காலம் ஆண்டவர் நம்மை சிறுமைப்படுத்தி வைத்திருந்தார். இனி அவர் நம்மை மகிமைப்படுத்த போகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை மகிமைப்படுத்த போகிறார். அதனாலதான் நாகூம் 1:13 சொல்லுகிறது, இப்பொழுது நான் உன்மேல் இருக்கிற அவன், அதாவது சத்ருவினுடைய நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். சாத்தானுடைய நுகத்தை உன்னை விட்டு நான் என்ன பண்ண போறேன்? எடுத்து போட்டு நான் உனக்கு அரணாகவும் கோட்டையாகவும் இருக்க போகிறேன். ஏனென்று சொன்னால் நான் உனக்கு நல்ல கர்த்தராக இருக்க போகிறேன். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டையும் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். உங்களையும் என்னையும் அறிந்திருக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஒரு கோட்டையான தேவன் இருக்கிறார். ஒரு நல்ல தேவன் இருக்கிறார். அவர் என்ன செய்ய போகிறார்னா, இப்பொழுது நான் உன்மேல் இருக்கிற அவன் சத்துருனுடைய பிசாசினுடைய நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். அல்லேலூயா. நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய கட்டுகளை எல்லாம் அறுத்து எங்களை குணப்படுத்தி எங்களை ஆறுதல் படுத்தி எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கரத்துக்குள்ளே நாங்கள் ஆண்டவரே நீர் நல்லவர் என்று நாங்கள் நம்பியிருக்கிறோம். எங்களுக்கு துணையாய் நில்லும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன். God bless you.